சிரசை மூன்று தரம் சுற்றி ஆண்டவனாகிய சிவபெருமாளை மனதிலே எண்ணி நடு தொண்டையிலே வைத்தான் அந்த வல்லரக்க.
சுத்தி ஆமையோ ஆமா
மூத்த மனைவி பவளக்கண்ணி முகம் பார்த்து முழிக்க மாட்டேன்.
மாட்டே மாட்டே.
ஏ மோகினி, உனக்கு துரோகம் ஒரு நாளும் நான் செய்ய மாட்டேன் என்று அவன் தொண்டையில வைத்த போது அங்க சண்டாள வல்லரக்க அவன் சுக்கு சுக்கா நொறுங்குவானா?
என்ன? ஆமையோ தொண்டையில வைத்த போது சண்டால வல்லரக்க சுக்கா நொறுங்குவானா?
எரிந்ததொரு சாம்பலைத்தான் எம்பெருமாள் கையில் எடுத்து அங்க ஆதிவெள்ளி கைலாசம் அர்ச்சுதனும் ஒப்படைத்தார்.
முடிந்ததொரு சாம்பலை தான் எம்பெருமா கையில எடுத்து ஆதிவள்ளி கைலாசம்
அங்க ஒப்படைத்த வேளையில ஆண்டவன் தான் சிவபெருமான்.
ஒப்படைத்த ஒப்படைத்த வேலையில ஆண்டவன் தான் சிவபெருமான்.
ஏ ஐயாவே அர்ச்சுதனே, அரக்கனை கொன்ற கோலம் இந்த ஆண்டவனும் பார்க்கணுமே.
ஐயாவே அச்சுதரே அரகரை கொன்ற கோலம் ஆண்டவனும் பார்க்க வேணும்.
ஐயோ மாப்பிள, நான் கொடுத்த வரம், நான் படைத்த பிள்ளை, என்னால் முடியாதது உம்மால் எப்படியா முடிந்தது?
என்ன? ஆமா. எப்படியா முடிஞ்சது?
ஆண்டவா, ஆண்களால் கெட்டவர்கள் அன்றுமில்லை இன்றுமில்லை என்றுமே கிடையாது.
என்ன? ஆமா.
பெண்களால் கெட்டவர்கள் பேருலகில் ரொம்ப பேர் உண்டு.
உண்டு.
அதனால் மோகம் கொண்ட அரக்கனை சங்காரம் செய்ய நான் ஒரு மோகினி அவதாரம் எடுத்தேன்.
ஆமா. சரி.
வல்லரக்கனை சங்காரம் செய்தேன்.
செய்தேன்.
பெண் சொரூபமா அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமா.
அந்த பெண் சொரூபத்தை ஏன் முன்னால இப்ப நீங்க எடுக்கணும் என்ற ஆண்டவனாகிய சிவபெருமாள் சொல்ல, உடனே என் பெருமாளாகிய கோபாலக்கண்ணன் ஆபத்திற்கு பாவமில்லை என்று மறுபடியும் பெண் சொரூபத்தை எடுத்தார்.
எடுக்கணும் சொன்ன போது ஆமா சரி.
பெண் சொரூபத்தை கண்ட சிவனாருக்கு மோக லிஸ்தைகள் அதுவும் ஒழுக, அது பூமியில் விழுந்தால் இந்த பூலோகம் தாங்காது என்று என் பெருமாள் இரு கரத்தினால் ஏந்த ஜோதிமணி விளக்கு ஒளிவு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி
ஒழுக ஆமையோ ஆமா ஆமையோ இலங்க தோண்டி
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாக வந்து பிறந்த தர்மஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் தெரியுமா?
ஆமா சுவாமி ஆமா. யார் யாரெல்லாம்?
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தில் வந்து பிறந்தார்.
ஆமா. சரி. பிறந்தால்
அவர் பிறந்த கிரகம் எப்பேற்பட்ட கிரகம் சுவாமி?
எப்படி எப்படி?
பங்குனி மாதம் புதனது உத்திரா,
பங்குனி மாசம் முதலாமே உத்திரம்.
பங்குனி மாதம் புதனது உத்திரா,
பங்குனி மாசம் முதலாமே உத்திரம்.
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில்
பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கு சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்பார்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு ஐயனார் என்றோ.
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றார்.
ஆதியில் உள்ளவர்க்கு ஐயனார் என்றோ.
சுவாமி ஐயனார் ஐயனார் ஹரிகர சுதன் ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் அச்சன்கோவில் ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் குளத்துப்புழை ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் ஆரியங்காவ் ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் எருமேலி தர்மசாஸ்தா ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் சுவாமி ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் அவர் பொன்னால போனோலா ஐயா பொன்பதித்த தாழ்வடமா அவர் வெள்ளியால போனோலா சொரிமுத்து ஐயனார்க்கு ஏ வெள்ளியால போனோலா ஐயா வெண்கலத்தால் தாழ்வடமா யானை புலி கூட்டத்தோடு எங்க சந்தனமாரி வாசலில அம்மா முத்தாரம்மா வாசலில சொரிமுத்து ஐயனாரோ சிறப்புடனே பிறந்தாரு.
ஐயனார் ஐயனார் ஐயரசுத ஐயனார் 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 கோயில் ஐயனார் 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 குளத்து பிள்ளை ஐயனார் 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 ஆரியங்கா ஐயனார் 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 எருமேலி சர்வசாசா ஐயனார் ஐயனார் சபரிமலை ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் பொன்னால போனோனா பொன்படைத்த நாள்வடமா வெள்ளியால போனோனா சொரிமுத்து ஐயனுக்கு வெள்ளியால போனோனா வெண்கடத்தால் நாள்வடமா ஆன புலி கூட்டத்தோடு சந்தன மாறி வாசலில முத்தாரம்மா வாசலில சொரிமுத்து ஐயனாரும் சிறப்புடனே பிறந்தாரு.
ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையா ஏ முன்படையா மின்படையா ஏ சொரிமுத்து ஐயனார்க்க ஏ தண்டியலு வருபடையா ஆனப்புலி கூட்டத்தோடு ஐயன் பிறந்தாரு.
ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி பேப்படையும் முன்படையும் பின்படையும் சொரிமுத்து ஐயனுக்கு தண்டிகாலம் பெரும்படையும் ஆன புலி கூட்டத்தோடு ஐயன் பிறந்தாரு.
அகிலமெல்லாம் காத்திடவே சாஸ்தா பிறந்தாரு.
அகிலமெல்லாம் காத்திடவே தாத்தா பிறந்தாரு.
நம்ம சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா வந்து பிறந்த போது தாய போடுங்கம்மா ஒரு குலவ தாய பொன்னான மணிக்குலவ எங்க சொரிமுத்து ஐயனார்க்கு ஏ இன்னும் ஒரு குலவ தாய இருகரையும் பெருகி வர அம்மா முக்கா முக்கா மூன்று நேரம் நீங்க முதற் குலவை போடுங்கம்மா.
சங்கடங்கள் தீர்த்திடவே தாத்தா வந்து பிறந்த போது போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ சொரிமுத்து ஐயனுக்கு ஒரு குலவ இருகரையும் பெருகி வர முக்கா முக்கா மூன்று நேரம் முதற்குலவ போடுங்கம்மா.
எங்க சொரிமுத்து ஐயனாரோ எங்க சக்தியோட வாசலில அங்க சாஸ்தா பிறந்தாரு.
சொரிமுத்து ஐயனாரும் சக்தியோடு வாசலில தாத்தா பிறந்தாரு.
அம்மாளோட வாசலில ஐயன் பிறந்தாரு.
அம்மாவோடு வாசலில ஐயன் பிறந்தாரு.
அவர் ஐயனுக்கும் மெய்யனாக ஐயா மெய்யனாக வந்து அவதாரம் செய்தார்.
மெய்யனாக மெய்யனாக அவர் செய்தாரே. மெய்யனாக.
அரிக்கும் சிவனுக்கும் ஐயனுக்கும் மெய்யனாக என் முத்தாரம்மா சந்தனமாரியம்மன் வாசலில ஐயனுக்கும் ஐயனாக ஹரிகர புத்திரனாக சொரிமுத்து ஐயனார் வந்து பிறந்தாரே.
ஆமோ ஆமா சுவாமி. ஆமோ. ஆ.